ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் மற்றும் பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றியும், குக் வித் கோமாளி, அப்புறம் டாப்பு குக்கு டூப்பு குக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட அப்டேட்ஸோட இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கணும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, விஷ்ணு வந்து அவருடைய ஃபேன்ஸுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படிங்கிறதை தாண்டி அவங்க ஃபேன்ஸ் வந்து அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கவின் அவர்களுடைய ஸ்டார் படம் மே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பையனுக்கு இவ்வளோ ஆணவம் கூடாதுப்பா, திமிரு பிடிச்ச பேச்சாக இருக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து பிரதீப்புக்கு கவின் இயக்கும் ஒரு வாய்ப்பா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். டாப்பு குக்கு டூப்பு குக்கோட புதிய ப்ரமோ வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதில் யார் யார் எப்படி எப்படி வர போகிறாங்க, என்னென்ன கான்செப்டில் அதை பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு முழு டீட்டெயிலும் நமக்கு வந்து தகவலாக கிடைச்சிருக்கு. அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து தினேஷ் அப்பாவுக்கு கொடுத்த ஒரு சர்ப்ரைஸ் நம்ம பிக் பாஸ் தினேஷ் அவர்கள், அதை பற்றி பேச போகிறோம். அப்புறம் நிக்சனோடைய வேர்ல்டு டூர், அதாவது ஏடிகே ஐக்கி பெரிய எல்லாம் சேர்ந்து போகிறாங்கல்ல, அதை பற்றி ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு, அதை பார்க்க போகிறோம். அடுத்து பூர்ணிமாவோடைய அடுத்த ப்ராஜெக்ட், மாயா லோகேஷோடைய ப்ராஜெக்ட் என்ன ஆச்சு, அப்புறம் பாலாவோடைய ரெட்டை தலை அந்த படத்தோடைய ஷூட்டிங் எப்படி போயிட்டுருக்கு, அப்புறம் பெங்களூரில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வெதர் சேஞ்ச் ஆகி மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறதை பார்ப்போம். அடுத்து Vijay TV by Sun TV அந்த ஒரு பிரச்சனை இன்னும் வந்து போயிட்டுருக்கு. என்னடாண்டா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி அதையும் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதல் டாபிக் வந்து 13 வருஷம் விஷ்ணுவோடைய ஜேர்னி அப்படிங்கிறது தான். ஸோ கிட்டத்தட்ட 2011லேருந்து ஆரம்பிச்சிருக்காப்புல, 2024 ஆயிடுச்சு, 13 வருஷம். ஸோ ஆஃபீஸ் சீரியலாக இருக்கட்டும், கப்புள் ஆஃப் சீரியல்ஸ், அப்புறம் அஞ்சலி ஜெய் கூட ஏதோ படம் நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி எல்லா அவர் வந்து அப்படி நிற்கிற மாதிரி சுற்றி போஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணி அவர்கிட்ட வந்து வர மாதிரி சூப்பராக எடிட் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸை வந்து அவருக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ நிஜமாவே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ விஷ்ணு அடுத்து படம் பண்ண போகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா இருக்குது, ஒரு ப்ரொஃபைல் அப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக யதார்த்தமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கங்க்ராட்ஸ் விஷ்ணு அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம கவின் அவர்களுடைய ஸ்டார் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் கவினோடைய திமிரு பேச்சு அப்படிங்கிறது நமக்கு வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஏன்னா அதில் வந்து நம்ம கமெண்ட்ஸாக பார்த்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இவன் படம் ஹிட் ஆகுன்றான், எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறான், ஆணவத்தில் பேசக்கூடாது, இந்த மாதிரி இது முடிஞ்சோடனே அடுத்து நான் இப்படி போக போகிறேன், என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டேரக்டர்ஸ் ஆவாங்க, என்னுடைய கேமராமேனை நான் நம்பி அடுத்த ப்ராஜெக்ட் கொடுப்பேன், இந்த டீமில் நான் மட்டும் இல்லை எல்லாருமே வந்து பெரிய க்ரோத் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தை வந்து இன்னும் வரவே இல்லை, அந்த கதையை நீ நம்புகிறேன், நான் வந்து வெயிட் பண்ணுறேன் ரிசல்ட்டுக்கு அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, என்னமோ இவனமோ அந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் வந்து ஜெயிச்சிருவான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. நான் அப்படியே யோசிச்சு பார்த்தேன், டேய் ஒரு படத்தை ஜெயிக்கணும், நான் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் நினைப்பாங்கடா. அது பேசிக்கான ஒரு விஷயம். அதுக்கு உடனே திமிரு பிடிச்சி போச்சு அவனுக்கு, அவன் பேச்சு பேசுகிறான் அப்படின்ற மாதிரி பேசுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா கவினுடைய வெற்றி வந்து உடனே வந்து வரலங்க. இப்போ சிவகார்த்திகேயனாச்சும் முதல் 2 படம் வந்து பயங்கர ஹிட் ஆயிடுச்சு, அப்போ பட்ட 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 படம்னு பயங்கரமாக போயிட்டாப்புல ஒரு ரேஞ்ச். ஆனால் பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துச்சு சீரியலில், கொஞ்ச நேரம் ஸ்டக் ஆகி பிக் பாஸ் வந்து முடிஞ்சவனே படம் ரிலீஸ் ஆகலை. அது லிஃப்ட்டுங்கிற படம் தேட்டருக்கு வராமல் ஓடிடியில் வந்துச்சு. அது வந்து நல்ல சக்ஸஸ் ஆன பிறகு டாடா அப்படின்ற படம் வந்து என்னடா அது ஓடுமா ஓடாதா சொல்லி நினச்சிட்டு இருக்கிற டப்புன்னு ஓடிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரகிளாக தான் வந்து வந்துட்டு இருக்காப்புல அவர். இந்த படத்தை நம்புகிறார், நல்லா வந்து போகும், பக்கா வந்து பண்ணியிருக்கோம், எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு லைஃப் இருக்குது அப்படின்றது நினைக்கிறது என்ன தப்பு அப்படிங்கிறது தெரில எனக்கு. இதில் எங்கே திமிர் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப திமிராக பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் வந்துருச்சு, நான் வந்து லெவலில் போகிறேன், ஒரு வைப் ஆகிறேன், ஒரு கான்ஃபிடென்ட் வருது அப்படின்ற மாதிரி. ஏண்டா பாசிட்டிவாக சொன்னாலும் தப்பு, நெகட்டிவாக சொன்னாலும் தப்பாடா. அந்த படம் வந்து நான் பண்ணியிருக்கேன், அதை மக்கள் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்கல்ல. அப்படி சொன்னால் என்ன, இப்படி சொன்னால் என்ன, ரெண்டு ஒன்று தானே அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. அடுத்து வந்து பிரதீப் அவர்கள் கவினுடைய அடுத்த 2 படம் நாளைக்கு ஒரு அறிவிப்பு வருது. ஸோ அதில் வந்து பிரதீப் இயக்குனராக இருப்பாரா அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரூமர் வந்து பரவிட்டு இருக்கு. சரிங்களா? அது வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா 2 படம் அடுத்து வந்து வருது கவினுக்கு. சரியா? 2 படத்தும் ஹீரோயின் கிடையாது, ரெண்டுமே வந்து நியூ ஃபேஸ் வச்சு தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து சதீஷ் படம் கழிச்சு 2 படம் கமிட் ஆகிறாரு போல். அந்த 2 படத்துலையும் பிரதீப்புடைய ரோல் வந்து ஏதோ இருக்குது. கண்டிப்பாக பிரதீப்புக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. பட் இயக்குனராக கிடச்சிச்சு அப்படின்னா ஜாக்பாட்டு தான், வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா பிரதீப்புக்கும் நல்ல ஒரு என்ட்ரி தேவைப்படுது அப்படிங்கிறதுனால, கவின் ஒரு நல்ல ஒரு டெவலப்பிங் ஹீரோ அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா வேறு மாதிரி வந்து ஒரு ஃபயர் அப் ஆயிரும் அப்படிங்கிறது தான். ஸோ பிரதீப்க்கு அட்லீஸ்ட் அதாச்சும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து டாப்பு குக்கு டூப்பு குக்கு, இதை பற்றி நம்ம பேசியே ஆக வேண்டும். ஸோ புது ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சும்மா வெங்கடேஷ் பத் வந்து ரஜினி சார் மாதிரி வேறு லெவலில் தாளம்லாம் போட்டு ஸோ பயங்கரமாக இன்ட்ரோ ஆகி, சரி யாரா செஃப்னு பார்த்தா சரவணன் ஒருத்தர் வந்து பண்ணுறாரு. அவர் பெரிய லெவல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சேர்ந்த ஒரு பேட்ச்மேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன கான்செப்ட் அப்படின்னா 3 விதமாக பிரிக்கிறாங்க. அதாவது செஃப் சொல்கிறது தான் கோமாளி வந்து குக்கு கிட்ட வந்து சொல்லணும். ஸோ இப்போ புதுசாக ஒரு குக்கு வந்து உள்ளே வந்திருக்காங்க. அதாவது இப்போ நம்ம காட்டினதில் ஒரு குக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பெப்சி விஜயன். ஸோ அவர் வந்து டே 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 அப்படிம்பார்ல. ஸோ அதே கான்செப்டில் இந்த மாதிரி பண்ண போகிறாங்களாம். ஸோ குக் வித் கோமாளிக்கும் டாப் குக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னா இந்த ஒரு ஃபார்மெட்டு தான். உங்ககிட்ட வந்து செஃப் சொல்லுவார், அந்த கோமாளி வந்து பார்த்தீங்கன்னா குக்கு கிட்ட போய் செஞ்சு செய்யணும், குக்குக்கு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து மீடியா மேஷன்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே இருக்க மாதிரியே பண்ண முடியாது குக் வித் கோமாளி மாதிரி. இதில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்து இன்னோவேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணுறாங்கங்க. அதுக்குள்ளேயும் ஒரு பஞ்சாயத்து ஆகிடுச்சு. என்ன அப்படின்னா இப்படியே வந்து பார்த்தோன்னா சன் டிவி ஜெயிக்கணும்னு சொல்லி போயிட்டீங்கல்ல, நீங்கள் ஏன்டா வந்து விஜய் டிவி கோமாளிலாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, விஜய் டிவி ஆங்கர்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க? உங்களுக்கு தில்லு இருந்தால் சன் டிவியில் பண்ணுறவங்களை எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு இந்த மாதிரி ஜிபி முத்து, அப்புறம் வந்து தீபாக்கா, அப்புறம் வந்து தீனா, அந்த மாதிரி விஜய் டிவியில் எதுக்கு ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க? சன் டிவியிலேருந்து எவனாவது எடுத்து ஜெயிச்சு காட்டுங்கடா. விஜய் டிவியை ஒழிக்கணும்னா விஜய் டிவிலேருந்து வந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தா இது பண்ண முடியும். அதே மாதிரி விஜய் டிவி ஒரு பிரம்மாண்ட ஒரு ஸ்டார் வேல்யூ, அதெல்லாம் நீங்கள் சன் டிவியில் இந்த ஷோவில் வந்து பண்ண முடியாது. இந்த ஷோ போது ஹிட் அடிச்சு காட்டுங்கடா அப்படின்ற மாதிரிலாம் பத்துக்கு வந்து பயங்கரமான சவால் மெசேஜ் அதில் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. பயங்கரமாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நமக்கும். ஏன்னா ஒரு புது ஷோ, ஒரு பிரம்மாண்ட ஷோ அப்படிங்கிறதை தாண்டி விஜய் டிவிக்கு போட்டியாக சன் டிவி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நின்னது கிடையாது. பட் அதை செய்து காட்டுவாரா இல்லை சாதிப்பாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்து தினேஷ் அவர்கள் பிக் பாஸில் நம்ம அவங்களுடைய அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ், ஒரு வண்டி வாங்கி கொடுத்து ஒரு போஸ்ட்டை போட்டு அவரோட யூடியூப் சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப அற்புதம். தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் அப்படிங்கிறது அவரும் வந்து நெகிழ்ந்து போயிட்டார் அப்படிங்கிறது தான் நல்லா இருந்தது. அடுத்து நிக்சனோடைய வேர்ல்டு டூர் ஏடிகே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிரடி பதிவு போட்டிருக்காப்புல. என்ன அப்படின்னா, மே மாதம் கடைசி வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போக போகிறோம் அப்படின்ற மாதிரி. So it's sponsor by a new team அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சின்ன டீம் தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு வேர்ல்டு டூர் மாதிரி ஒரு 2-3 இடங்களுக்கு வந்து செல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதில் ஐக்கி பெரி, ஏடிகே மற்றும் நிக்சன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பூர்ணிமா ஃபோட்டோஷூட் வந்து ஆரம்பிச்சிருச்சு, திருப்பி பேக் டு ஃபார்ம். சரிங்களா? அவங்களுக்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமிட் ஆகுறாங்க அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அதற்காக ஃபோட்டோஷூட்டும் வந்து எடுத்து ரொம்ப அற்புதமாக அப்படியே ரோட்டில் நடக்க விட்டு ஒரு ஃபோட்டோஷூட் எடுத்திருக்காங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் மாயா லோகேஷ் அவர்களுடைய ப்ராஜெக்ட் என்னாச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து ஹோல்டில் தான் இருக்குது இப்போதைக்கு. லோகேஷ் அவரோட ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படம் தான் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து இன்னும் எந்த படமும் கதை கேட்கலையா. அடுத்து ஒரே ஒரு படம் மட்டும் முடிச்சு ஃபைனல் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து அதுதான் வந்து வெளியே வரப்போகுது. இன்னும் மாயா லோகேஷோடைய காம்போ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன டெசிஷன் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. It's on hold அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு கிடைத்த அப்டேட். அடுத்து பாலாவோடைய ரெட்டத்தலை அந்த படத்தோடைய முதல் நாள் ஷூட்டிங்கு சும்மா அப்படியே பயங்கரமாக ஃபோட்டோலாம் போட்டு பாலா எங்கே இருக்காருன்னு தெரில, அந்த மாதிரி பயங்கரமாக வந்து போகுது. அருண் விஜயோடைய காம்பினேஷன் பாலாஜி முருகதாஸ்க்கு இது ஒரு நல்ல ஒரு பீக்காக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பலாம். அடுத்து பெங்களூரோடைய வெதருங்க, சொல்லவா வேணும். பெங்களூர் அப்படிங்கிறப்ப நான் இங்கே அடிக்கிற வெயிலுக்கு சென்னையில் பெங்களூர் போய் போகலான்னு பார்த்தா எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க பெங்களூர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஐயோ வந்துடாதீங்க பொழக்குதுங்க அப்படின்னாங்க. அப்புறம் இப்போ ஃபோன் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரி சிலு சிலுன்னு இருக்குது, ஸோ பிளான் பண்ணால் பிளான் பண்ணுங்கள், இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு வந்து இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து மழை பெய்யலையா பெங்களூரில். இன்றைக்கி வந்து இந்த வெதர் காட்டுது அப்படிங்கிறப்ப எல்லாரும் வந்து செம ஹாப்பியாக இருக்காங்க. அதுவும் ஒவ்வொருத்தனும் வந்து ரெண்டு ரெண்டு சொட்டு விழுறதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் போட்டுட்டு இருக்கானுங்க. அந்த அளவுக்கு வந்து பெங்களூருடைய வெதரை எல்லாரும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அப்படி தான். நானும் இந்த மாதிரி டைமில் வந்து மே மாதம் குறிப்பாக பெங்களூர் தான் போவேன். பட் இந்த வட்டம் வெயில் இருக்கனால போவேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு. ஸோ பெங்களூர் போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.